சென்னையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு நான்கடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். வடசென்னையில் பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ராணி மேரி கல்லூரியிலும், மத்திய சென்னை வாக்குப்பதிவு இயந்திரங்கள் லயோலா கல்லூரியிலும், தென் சென்னை வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கும் கொண்டுவரப்பட்டு பாதுகாக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை லயோலா கல்லூரிக்கு நேரில் சென்று ஆய்வு நடத்திய மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு சதவிகிதம் மிகவும் குறைவு என்று கூறினார். தென் சென்னையில் அதிக வாக்குச்சாவடிகள் இருப்பதால் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு மட்டும் இன்னும் அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களும் வந்து சேரவில்லை என்றும் தெரிவித்தார். மத்திய சென்னை வாக்கு எண்ணிக்கை மையத்தில் ஆயிரத்து நூறு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறிய அவர், நூற்று எண்பத்து எட்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டு நான்கடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். ஜூன் நான்காம் தேதி வரை முழு தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வாக்கு எண்ணிக்கை மையங்கள் இருக்கும் என்றும் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நூற்றி எண்பத்தெட்டு கேமரா கண்காணிப்பில் மூன்று நான்கு அடுக்கு பாதுகாப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து இதை சீல் பண்ணும்போது அப்சர்வர் மதிப்புக்குரிய திரு டாக்டர் சுரேஷ் தலைமையில் நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர் பிரவீன் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு இதுகளையும் ஸ்ட்ராங் ரூமையும் பண்ணுவார், ஸ்டோர் ரூமையும் லாக் பண்ணிவிடுவாங்க, சீல் பண்ணிவிடுவாங்க. சீல் பண்ண பிறகு யாருக்கும் அங்கே போக முடியாது. அதை entirely central armed police force கண்ட்ரோலில் கொண்டு வரும். அதுதான் முதல் அடுக்கு. அதுக்கப்புறம் அந்த சீல் பண்ண ரூம்லேயும் ரெண்டு பூட்டு ரெண்டு பூட்டு அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அதோட ஃபியூஸ் வெளியில். அதற்கு நம்ம ஃபயர் சேஃப்டி, ஒவ்வொரு இடத்துக்கும் ஃபயர் சேஃப்டி நீங்கள் கூட பார்க்கலாம். அதற்கு அடுத்தது அந்த பகுதியிலேருந்து இந்த பகுதி வரைக்கும் நம்ம Tamil Nadu special police second tier, third டயரில் நம்ம ஆர்ம்டு ரிசர்வ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு லோக்கல் போலீஸ். ஆக மொத்தம் நமக்கு வந்து டோட்டலாகவே ஆயிரத்தி தொண்ணூத்தைந்து பேர் இந்த பணியில் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மூணு ஷிஃப்ட்டை ஈடுபடுவாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை காட்டிலும் எல்லா இடத்துலையும் நாலு விழுக்காடு குறைந்துள்ளதுங்க. வட சென்னையில் அறுபத்தி நாலு இருந்தது அறுபதாக மாதிரி இருக்குது. தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையில் ஐம்பத்தெட்டாக இருக்குது, ஐம்பத்தி நாலாக மாதிரி இருக்குது. அதில் பார்க்கும்பொழுதும் ராதாகிருஷ்ண நகர் எழுபதாக இருக்கிறது அறுபதாறு புள்ளி ஏழு அஞ்சு, அதுதான் மேக்சிமமாக நமக்கு ஓட்டு வந்திருக்கு. அதே மாதிரி மிகவும் குறைவானது வந்து தௌசண்ட் லைட்டில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடு.